Hello friends, welcome to Kannan Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் கொள்ளு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி களியும் கொள்ளு குழம்பும் செஞ்சுருக்கேன். களியோட வீடியோ நான் ஏற்கனவே நிறைய வாட்டி போட்டிருக்கேன். நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னா களி எப்படி செய்யலாங்கிற வீடியோ போட்டிருப்பேன். இது வந்து கொள்ளு குழம்பு, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த கொள்ளு குழம்பு செஞ்சிங்கன்னா களியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோ ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கொள்ளு பார்த்திங்கன்னா நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் இதை வந்து ஒரு அஞ்சு விசில் போட்டு எடுத்திருக்கேன். இந்த கொள்ளு குழம்பு இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி களியோடு தான் செஞ்சு சாப்பிட போகிறேன். கொள்ளு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே நம்ம கடைஞ்சி எடுத்துக்க போகிறோம். ஒருவேளை உங்களால் கடைய முடியல அப்படின்னா மிக்ஸி ஜாரில் பல்ஸ் மோடில் நல்லா கொர கொரன்னு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையாக இருந்தால் நல்லா இருக்காது. ஒரு பேனில் வந்து நான் துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக மிளகு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கொள்ளு குழம்பு எங்கள் அம்மா சின்ன வயசில் அடிக்கடி செய்வாங்க. நானும் வந்து அதிகமாக சாப்பிட்ருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். களியோடு எங்கள் அம்மா சாப்பிடுவாங்க. நான் வந்து சாதத்தோடு சாப்பிட்ருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடயே நம்ம பூண்டு, அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்து மிக்ஸி ஜாரில் கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இதை எடுத்து நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ அதே பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயமும் நல்லா பொரியட்டும். ஆல்ரெடி நம்ம வெங்காயம் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ வெங்காயமும் பூண்டையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைனாலும் நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டு செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி எல்லாம் நல்லா மேஷ் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மேஷ் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு மேஷ் ஆகியிருந்தால் போதும். இப்போ நம்ம மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதோடு சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா கொள்ளு பருப்பு, நல்லா ஒன்று ரெண்டுமா கடைஞ்சி வச்சுருப்போம். ஸோ அதையும் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த தண்ணியோடு, அந்த கொள்ளு தண்ணியோடு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணியாச்சு. இது லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, துவரம்பருப்பு பேஸ்ட், அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். அப்புறம் தேவையான அளவுக்கு அந்த அந்த பேஸ்ட் இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். அந்த நல்லா மிளகாய் பொடி வாசனையெல்லாம் போகணும், அந்த அளவுக்கு நல்லா கொதி வரட்டும். தேவையான அளவு உப்பு. நான் ஆல்ரெடி வந்து கொள்ளு வேக வைக்கும் போதே உப்பு போட்டு வேக வச்சேன். ஸோ அதனால் தேவையான அளவுக்கு கொ உப்பு மட்டும் போட்டிருக்கேன். பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இப்போ நான் கொஞ்சமாக புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். புளி தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் கொஞ்சம் வந்து ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க வச்சிடலாம். ஆல்ரெடி குழம்பு ஆயிடுச்சு. இந்த புளி தண்ணி ஆட் பண்ணிக்கிறதுனால ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் கொதிக்க வச்சிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். டூ மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா சூப்பரான நம்மளுடைய கொள்ளு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நோயின்றி வாழ்வோம், நலமாக வாழ்வோம். மீண்டும் சந்திப்போம். Thank you.